ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத் பாதசங்கரம் லோகசங்கலம். ஸ்ரீல ஸ்ரீ காஞ்சி மகாபெரியவானுகிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்கிரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா மெயினா தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் மாத பலன். அதுல மெயினான மாசம் ஆகஸ்ட் மாசம் உங்களுக்கு எது மாதிரியான ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர், நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் எனக்கு திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. ஏன்னா வாக்கிய முறை எழுதியிருக்கோம், இல்ல திருக்கணித முறைப்படியும் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய குரு வாரிசு உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். அதான் இந்த குரு சுக்கிரன் டிவி சேனலுடைய நோக்கமே. நம்முடைய சேனலை பார்த்தா உங்களுடைய கர்ம வினை விலகணும். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லாத்துக்கும் இறைவன் ஒரு கர்ம வினை கொடுத்திருப்பா, அதை தான் பலனை பார்ப்போம். இப்ப இந்த மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை பார்ப்போம். பொதுவா இந்த மாசத்துல விசேஷ காலத்தை பார்ப்போம். பொதுவா பாருங்க, ஆகஸ்ட் மாசம் மூணாம் தேதி ஆடி பெருக்கு, அதை பெண்களுக்கு இந்த தாலி பிரிச்சு போகக்கூடிய காலங்கள் ஆடி பெருக்கு ரொம்ப விசேஷமாக எல்லா ஒரு அம்பாள் கோயில்லையும் பாருங்க ரொம்ப விசேஷமாக நடத்துவாங்க. இதுல அனைவருமே கலந்துக்குங்க. அம்பாளுடைய அருள் கண்டிப்பா கிடைக்கணும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் நாலாம் தேதி பாத்தீங்கன்னா ஆடி அமாவாசை, பித்தூர்களை நம்முடைய முன்னோர்களை நம்ம வீட்டுக்கு அழைக்கக்கூடிய நாள் வந்து இந்த ஆடி அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லாருமே நல்ல ஒரு அனுகூலமா இறைவனுடைய அருள் கண்டிப்பா எடுத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆகஸ்ட் மாசம் ஏழாம் தேதி ஆடிப்பூர திருவிழா எல்லா அம்பாள் கோயிலையும் சரி ரொம்ப விசேஷமாக இந்த திருவிழா நடக்கும். ஆடி மாசத்துல வரக்கூடிய பூர நட்சத்திரம் ரொம்ப விசேஷமான ஒரு நட்சத்திரம். அதனால இதுலையும் கலந்துக்கிட்டு நல்லா அனுகூலமாக கொண்டாடுங்க. அடுத்து பர வரலட்சுமி விரத பூஜைங்கிறது வருது பதினாறாம் தேதி, ஆகஸ்ட் மாசம் பதினாறாம் தேதி வரலட்சுமி விரத பூஜை. மெயினா பெண்களுக்கு எல்லாமே இந்த மாசத்தை பாருங்க ஒதுக்கிற வேண்டியதான். பெண்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாசமாக இருக்கும். அடுத்து ஆவணி அவைட்டங்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இதான் அந்த மாசத்துடைய நிகழ்வுகள். முகூர்த்த தினம் பாத்தீங்கன்னா மூணே முகூர்த்தம் தான். ஆகஸ்ட் மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் இருபத்தி மூணாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. ஆகஸ்ட் மாசம் பதினாலாம் தேதி ஒரு சுப முகூர்த்தங்கள் வருது. இந்த மூன்று முகூர்த்தம் மட்டும் தான் அந்த மாசத்துல. மற்றபடி இந்த மாசத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு விசேஷம். இதுல இன்னொரு ஸ்பெஷல்னா சூரியன், சுக்கிரன், புதன் மூன்று கிரகங்கள் இணையக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். இந்த ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை பார்ப்போம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷபராசி. ரிஷபராசிக்காரங்க எதுலையுமே பாருங்க, கடுமையாக உழைக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசி நபர்கள். வருமானத்தை பத்தி, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசி அன்பர்கள். ஏன்னா குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. ஏன்னா அது இரண்டாவது ராசியா வர்றதுனால அந்த ஆசைகள் நிறைய இருக்கும். தன்னுடைய ஃபேமிலி, குடும்பம், இதை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. அது மட்டும் இல்லாம ரொம்ப நாகரிகமாக இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா ரிஷபராசிக்காரா தான். இதுலயுமே ரொம்ப நாகரிகமா இருப்பாங்க, அவசரப்பட மாட்டாங்க, பொறுமையா இருப்பாங்க. எதுலையுமே நாகரிக குணம் இந்த ரிஷபத்துக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணிட்டா அந்த விஷயத்தை வந்து பின் வாங்க மாட்டாங்க ரிஷப ராசிக்காரங்க. ஒரு விஷயத்த சொல்லுங்களேன், அந்த விஷயத்த டக்குன்னு முடிக்கணுங்கிற சிந்தனை தான் ரிஷபத்துக்கிட்ட இருக்கும். தன்மானத்தை பார்க்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசி என்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். நிறைய கற்பனை திறன், இவங்களை மாதிரி யாருமே கற்பனை பண்ண முடியாது. ஒரு வேலையை கொடுத்தா அந்த வேலையுடைய கேரக்டரா மாறுவாங்க. ஏன்? இந்த ராசி அதிபதியில யார் உச்சமாகிறது? சந்திர பகவான். ஆசையை காட்டக்கூடிய கிரகம் இது சுக்கிர பகவான். அப்ப நடிப்பு, கலை, இசை இது எல்லாமே இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். யாரு? ரிஷப ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா அது உண்டு. நல்ல ஒரு நகைச்சுவை உணர்வு, ஒருத்தரை பார்த்த உடனே கவரக்கூடிய குணம், என்றுமே இளமையான தோற்றங்கள், நல்ல ஒரு முக லட்சணங்கள், அந்த தோற்றம்னா பாருங்க இந்த ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட ராசி தான் ரிஷப ராசி. அவருடைய ரிஷப ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொதுவான ஒரு பலன் தான் கொடுக்குறேன். இதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுக்க ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். அப்ப இந்த உயிரை மீறி இந்த உடல் வேலை செய்யாது.
ஏன்னா சில பேருக்கு விதிஜாதத்துல பாருங்க, இதுல நீங்க மூன்று நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க ரிஷப ராசியில. கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல இருந்து ரோஹிணி மிருகசீரி நட்சத்திரம் இரண்டாம் பாதம் வரை பிறந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி திசைகள் புத்திகள் நடத்தாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். அதே மாதிரி எல்லாரும் ஒரே லக்னத்துல பிறக்க முடியாது, எல்லாத்துக்குமே ஒரே நேரத்துல பிறக்க முடியாதுல்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நேரத்துல பிறந்திருப்பாங்களா. அதை அடிப்படையில வச்சு உங்களுக்கு எந்த கிரகம் யோகமா இருக்கு, நம்ம உடம்புல ஒன்பது நவ கிரக கோள்கள் இயங்குது, அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான நேரம் வரும்போது யோகமான பலனை பார்க்கலாம். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது அந்த பலவீனத்தை சந்திப்பாங்க. அப்பதான் ஜாதகத்தை எடுத்து பார்ப்பாங்க, ஏன் நமக்கு இப்படி நடக்குது, என்ன காரணம், என்ன ரீசனே தெரியலம்பாங்க. அப்ப ஜாதகத்தை பார்க்கும்போது ஓ நமக்கு இப்படி நடந்திருக்கு அப்படிம்பாங்க. அதனாலதான் எல்லா வீடியோலும் நான் என்ன சொல்லுவேன், ஒரு பொது பலனை கொண்டு போங்க. உங்க ஜாதகத்துல லக்ன அடிப்படையில தசாபதியை பார்த்துட்டு பலன் அடைஞ்ச வேலை செய்யணும். லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்காங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதக எழுதமும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய ஆன்மீக சன் நம்முடைய ஆன்மீக சிந்தனை, என்னுடைய இறை சிந்தனை என்னுடைய மக்களுக்கு நல்லபடியாக வந்து சேரணும். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப இந்த ஆகஸ்ட் மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார் பார்ப்போம். இப்ப கிரக அமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறாங்கன்னு பார்ப்போம். உங்களுடைய ராசியில பாருங்களேன், குரு பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க ரிஷப ராசியில. அடுத்து மூன்றாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கடக ராசியில. நான்காம் பாவத்துல புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. அதாவது சிம்ம ராசியில ஐந்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கன்னிகா ராசியில பத்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. கும்ப ராசியில பதினோராம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த சூரிய பகவானே கேந்திர யோகத்துக்கு வர்றாரு. நாலாம் பாவத்துக்கு சூரிய பகவான் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் வர்றாரு. செவ்வாய் பகவான் இரண்டாம் பாவத்துக்கு மாறாரு இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம். மற்ற எல்லா கிரகமும் அதே இடத்துலதான் இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதியானவர் பாருங்க கேந்திர யோகத்துல உட்காந்துருக்காரு, திக்பலமா உட்காந்துருக்காரு. நாலாம் பாவத்துல திக்பலமா இருக்கார் சுக்கிர பகவான் சிம்ம ராசியில. இது மிகப்பெரிய ஒரு யோகம். பதினேழுக்கு அப்புறம் அரசாங்க கிரகத்தோட வேற இணைகிறாரு. இது அதை விட டபுள் யோகம். குருமங்கள யோகமும் உங்களுக்கு இருக்குது. நல்லா பாருங்க, குருமங்கள யோகம் பயங்கரமா இருக்குது. அப்ப என்னை பொறுத்தவரையும் ரிஷபத்துக்கு நல்ல டைமிங்னா பயங்கரமா இருக்கு. இதுல நான் எதுவும் தடைகள் சொல்றாப்புல அமைப்புகள் இல்லை. ரிஷபத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு எதிர்காலங்கள் இருக்கு. எல்லாமே நம்ம நல்லதை தான் எடுக்கணும், கெட்டதா எந்த விஷயத்தையும் எடுக்காதீங்க. நல்லதா யோசிங்க, நல்லதா சிந்திங்க, கண்டிப்பா எல்லாமே நல்லபடியாக வரும், நமக்கு வரும். நம்முடைய சிந்தனை தான் ஒரு மனிதனை நல்லதா கெட்டதான்னு மாத்தும்.
யாருமே கர்ம வினை இல்லாம இந்த கலியுகத்துல வாழ முடியாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரு இறைவன் கர்ம வினையை கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யணும், அந்த நேர காலம் வரும்போது வேலை செய்யணும். அப்பதான் நம்ம கிரகத்தை நம்முடைய முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள் நிறைய ஒரு கோயில் பரிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அதை வழிபாடு பண்ணும்போது அது பெருசா உள்ள பாதிப்புலாம் சின்னதா குறையும். அதான் பரிகாரங்கிறது. அதனால எல்லாருமே எது வந்தாலும் சரி நம்ம எதிர்த்து நின்று நம்ம ஜெயிக்கணுங்கிற மைண்ட் சிந்தனைக்கு வாங்க, கண்டிப்பா எல்லாமே வெற்றி ஆகும். ஏன்னா ரிஷபராசி சொல்லவே வேணாம், ஒரு விஷயத்த ஒன்பதா யோசிப்பாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லாமே ஒரு கஷ்டத்தை பார்த்துருப்பீங்க, இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது. நிறைய பேர் பாருங்க, ரிஷபரத்தை பொறுத்தவரை வேலை மாற்றம், வேலையில பிரச்சனை, திருமணத்துல பிரச்சனை, கணவன் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, அம்மாவுடைய உடம்புல பிரச்சனை, ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கு பிரச்சனை, திருமணத்துல பிரச்சனை, நிறைய விஷயத்துல கண்டிப்பா சொல்லிக்கிட்டே போகலாம். உடல் உடல் ரீதியா திடீர் ஒரு பிரச்சனை, காலில் பிரச்சனை, பெருங்கொண்ட பணத்துல ஒரு தடைகள், டாக்குமெண்ட் பிரச்சனை, நிறைய பேருக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை, ஒரு இழுபறியான ஒரு பிரச்சனை, செலவுகள் நிறைய பார்த்தீங்க. இனிமே அந்த செலவுகள் இருக்காது. அவர் திக்பலமா நாலாம் இடத்துல பலமா இருக்கிறார், அரசாங்க கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறார். இதுவே சூப்பரான பலம். அப்ப நான் இங்க கெட்ட பலன் நான் சொல்லக்கூடிய அமைப்பு இல்லை. இதுக்கு முன்னாடி வேற, இனிமேல் வேற. இனிமே எதிர்த்து நின்று ஜெயிக்கக்கூடிய டைம் வரும். கரெக்டா ஃபாலோ பண்ணி போனா கண்டிப்பா ஜெயிக்கலாம். என்னைய பொறுத்தவரை ரிஷபராசிக்காரங்க நீங்க போகக்கூடிய பாதை கரெக்டா பிளான் பண்ணி போங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். ரிஷபராசியை பொறுத்தவரை என்னுடைய முதல் பலன் நான் என்ன சொல்லுவேன்னா, குருமங்கள யோகத்துல நீங்க இருக்கீங்க. அப்ப வெளிநாடு வெளியூர் யோகம் கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா உண்டு. அந்த மாற்றங்கள் ஒரு வெளிநாட்டுல படிக்கக்கூடிய நபர்களா இருக்கட்டும், படிப்பு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கட்டும், எல்லாமே கல்வி நிறுவனம் சூப்பரா இருக்கும். மாணவ மாணவி அனைவருக்கும் நான் சொல்றேன், படிப்பு கல்வி நல்லா இருக்கும். நீங்க எந்த சப்ஜெக்ட்ல கஷ்டமா இருந்தாலும் சரி, அந்த கஷ்டங்கள் இனிமே இருக்காது. கஷ்டங்கள் மறைஞ்சு நிறைய அனுகூலங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்கிறார் இந்த ரிஷபராசிக்கு. இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த வழக்கு எல்லாமே அரசாங்கம் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலம். பதினேழாம் தேதி ஆகஸ்ட் மாசம் பதினேழுக்கு அப்புறம் பாருங்க, ஒரு முடிவுக்கு வரும். நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுப்பார். நல்ல டைமிங் சூப்பரா இருக்கும். அப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே என்ன ஆகும்? வெற்றி பாதையா மாறும். அரசாங்கம் மூலம் அனுகூலத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வழக்கு பிரச்சனை, இது எல்லாமே நல்ல ஒரு முடிவுக்கு வந்து உங்க பக்கம் சாதகமா அனுகூலமா வரக்கூடிய அமைப்பு அமைச்சு கொடுக்கிறார். தடைகள் கிடையாது, வேற ஒண்ணும் கிடையாது. அப்ப நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வரும். வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, பூமி வாங்குறது, எல்லா யோகமுமே சூப்பரா இருக்கு ரிஷபராசியை பொறுத்தவரை. அழகா அமைச்சு கொடுக்குறாரு.
நல்ல டைம் கண்டிப்பா வரும். படிப்பு கல்வி நல்லபடியா இருக்கும். வீடு இடம் போய் வாங்குற யோகமும் வரும். திருமணத்தில் உள்ள கலகங்கள் நீங்கிரும். அது முதல் திருமணம் சரி, இல்லை இரண்டாவது திருமணம் சரி, எவ்வளவு ஒரு கஷ்டமான அமைப்பா இருந்தாலும் சரி, காதல் பண்ணிட்டே இருக்க திருமணம் கைக்கூடி வரலன்னா கண்டிப்பா வரும். இப்ப இந்த நேரம் அந்த பிரச்சனை சரியாகி திருமண வாழ்க்கையில் நிறைய தடைகள் நீங்கி நிறைய அனுகூலங்கள் வரக்கூடிய அமைப்பை தான் அந்த ரிஷபராசிக்கு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், அரசாங்க எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் தைரியமாக லக்னத்தோட யாருக்கெல்லாம் சூரியன் இருக்கோ அவங்க எல்லாருமே விடாம அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைக்கும், பாத்துக்குங்க. அரசு மூலம் அனுகூலமும் கிடைக்கும். அரசாங்க வேலையும் உங்களுக்கு சாதகமா வர்றது வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அரசாங்க வேலையில ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்றவங்களுக்கு அந்த ப்ரொமோஷன் வர்றதுக்கு அந்த சூப்பரான ஒரு டைமை ரிஷபத்துக்கு அமைச்சு கொடுக்கிறார். அங்கே கெட்ட பலனே சொல்ல கிடையாதுங்க. நல்ல ஒரு பலன் உங்களுக்கு, நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா இருக்கு. தங்கமோ பொண்ணோ நகையோ பணமோ நீங்க வாங்குவீங்க, இல்ல அது மூலம் உங்களுக்கு பணம் வரும், இது கண்டிப்பா உண்டு. அரசாங்கம் மூலமோ நகையோ பணமோ வீடோ வண்டியோ வாகனமோ ஏதாச்சும் ஒரு விஷயத்துல ரிஷபராசிக்கு சாதகமாக இருக்கு. நல்ல ஒரு யோகத்தை பார்த்துக்கலாம். உடல் சார்ந்த பிரச்சனை இருக்காது, மருத்துவ செலவுமே கிடையாது, பெருசா உள்ள பாதிப்பு கிடையாது. தந்தையோட சொத்து, தாயோட சொத்து, இடம், பூமி, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கெல்லாம் ஒரு முடிவுக்கு வந்து அனுகூலமாக வர்றது வாய்ப்பு இருக்கு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும். ஏன்னா ஏழாம் இடம் உங்களுக்கு பயங்கரமா இருக்கே, சூப்பரா இருக்கே, செவ்வாய் தான் ஸ்ட்ராங்கா இருக்காரு. அப்ப பொதுமக்கள்கிட்ட நல்ல பேர், அந்தஸ்து, கௌரவம் உங்க பக்கம் தேடி வரும். அப்ப ரிஷபத்துக்கு எந்த ஒரு தடையும் நான் சொல்றாப்புல அமைப்பே கிடையாது. நல்ல ஒரு மாற்றங்கள் அனுகூலமாக ஒரு டைமை இப்ப அமைச்சு கொடுக்குறாரு. அரசியல்வாதிகள்லாம் பாருங்க, எது வந்தாலும் ஜெயிக்கக்கூடிய டைம் வரும். அதே லாட்ரி யோகம் நம்மகிட்ட ஜாதகம் பார்த்தவங்க இப்ப எடுக்கணும் லாட்ரி யோகத்தை வெளிநாட்டுல உள்ளவங்களாம் கண்டிப்பா அடிக்கும். சுக்கிரன் நாள்ல சூரியன் வீட்டுல இருக்கிறாரு, சூப்பரான ஒரு டைம். பஞ்சமாதிபதி அதுவும் புதனோட சேர்ந்து இருக்காரு, கண்டிப்பா யோகம் இருக்கும். அதுக்காக அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் உண்டு. பெண்களுக்கும் தொழிலோ வேலை உத்தியோகமோ எல்லாமே நல்ல ஒரு அனுகூலமா வர்றது வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம நட்சத்திர பலன் பார்ப்போம். இதுல வரக்கூடிய முதல் பலன், அதாவது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப ஒரு மனக்குழப்பத்துல இருந்திருப்பீங்க. ஒரு ஸ்டெடியான ஒரு மைண்ட் உங்கள்கிட்ட கிடையாது. கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டிருப்பீங்க. எதுலையுமே ஸ்டெடியா மைண்ட் முடிவெடுக்க முடியாது, சிந்தனைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க. எடுக்கிற முயற்சினா ஒரு தோல்வியை கொடுத்துருக்கும். வீடு, இடம், பூமி, விரைய செலவு எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. வண்டி வாகன செலவு, பூமி செலவு, தாய் உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாமே தொழில பிரச்சனைகள், மாமனார் மாமியார் உள்ள பிரச்சனைகள், பெருங்கொண்ட பணத்துல பிரச்சனைகள், வேலை உத்தியோகத்துல ஒரு மந்தமான தன்மைகள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. எப்ப கரெக்டா பதினேழுக்கு அப்புறம் பாருங்க, நீங்க போகக்கூடிய பாதை வெற்றி பாதையா வரும். ஒரு இடத்த மாத்திப்பீங்க, வேலை மாற்றம் வரும், இடமாற்றம் வரும், வீடு வாங்குவீங்க, வண்டி வாங்குவீங்க, அரசாங்கம் மூலம் உதவி கிடைக்கும், அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு மூலம் நிறைய வெற்றியா வரும், அரசியல்வாதிக்கு நல்லா இருக்கும், ஒரு மதிப்பு மரியாதை உங்களை தேடி வரும், உயர்ந்த பதவிக்கு போவீங்க, ப்ரொமோஷன் கிடைக்கும். அரசாங்கம் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்காரு கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணில பிறந்தவங்க.
ஒரு அன்பான குணம், ஒரு தன்மையான குணம், அனுசரிச்சு போற குணம், விட்டு கொடுத்து போற குணம், இது எல்லாமே இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க நீங்க இருப்பீங்க. ஏன்னா நீங்க எதுலையுமே எது வந்தாலும் இறக்கப்படக்கூடிய முத ஆளே நீங்க தான். உங்களுக்கு பாருங்க, இனிமே போகக்கூடிய பாதை எல்லாமே சூப்பரா இருக்கும். உங்க அன்புக்கேத்த அனுகூலம் கண்டிப்பா கிடைக்கும். குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான தருணத்தை பார்ப்பீங்க. வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம், உடம்பு பிரச்சனை இருந்திருக்கும், சின்ன சின்ன தொந்தரவு இனிமே இருக்காது. இனிமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். வண்டி, வாகனம், வீடு, பூமி, இது எல்லாமே வாங்குற யோகம் வரும். ஒரு தன்மையான ஒரு யோகத்தை பார்ப்பீங்க. குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சியான செய்தி பார்ப்பீங்க. எல்லாமே உங்களுக்கு வெற்றியை அமைச்சு கொடுப்பார். கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். உயர் பதவி கிடைக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றம். உங்க நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் வருது இந்த ஆகஸ்ட் மாசத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், விட்டு கொடுத்து போற குணம், இது எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கும். நீங்க நினைக்கக்கூடிய காரியம் எல்லாமே வெற்றியா வரும். நண்பர்கள், பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப்பு, கூட்டு தொழில், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுப்பார். இனிமே நீங்க எல்லாமே எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வரும். கூட்டு தொழில் நல்லா இருக்கும், பழக்க வழக்கம் நல்லா இருக்கும், ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா இருக்கும். இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது. மிருகசீரத்தில் போலீஸ், இராணுவத்துறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக் ஃபீல்டு, மெடிக்கல் சார்ந்த ஃபீல்டு, இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.